இன்னைக்கு உலக அளவில் பொல்யூஷன்னாலே நம்ம பயப்படுறோம். அனைத்து நோய்களுமே பொல்யூஷன்னால வருதோ. இதை பற்றி விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் மாசு, டஸ்ட் பொல்யூஷன் வந்து ஒரு பெரிய நோய். அதுபோலவே அதிக இரைச்சலும் ஒரு பெரும் தொந்தரவு தான். அன்று எண்ணிக்கொண்டிருந்தோம் கன் இன்ஜுரி, ஒரு ஃபேக்டரியில் வேலை செய்வது, இதுதான் நமக்கு தொந்தரவோ என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோம். அதுக்காக தான் நிறைய கன்சர்வேஷன் முறைகள் எல்லாம் வந்தன. ஃபேக்டரியில் எப்பவுமே நமது இயர் பிளக் போட்டுக்கணும் அப்படின்னு. ஆனா இந்த அதிக ஒலி இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டது. வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு சொல்றதை விட நம்ம காதுக்குள்ளேயே வந்தது. ஏன்னா இயர் பட்ஸ் இல்லாம யாரும் வெளியே போறதே கிடையாது. அப்போ நேரடியாக எயிட்டி டெசிபிள், இந்த சத்தத்தை டெசிபிளாக அளக்கின்றோம். எயிட்டி டெசிபிளுக்கு மேல இருந்தனாலே அது காதை பாதிக்கும். ஒன் டுவெண்ட்டி டெசிபிள்ஸ் இருந்ததுன்னா உடனே கூட செவிடாகி போகும்.